அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் ஹாசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு பதினெட்டாவது நாள் அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கல பத்தொன்பதாவது நாளாக சமாதானம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விவகாரமாக இருக்கிற நிலையில் இன்றைக்கு பதினெட்டாவது நாள் இறுதியாகும் போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு ஆர்டரால மீண்டும் ஹாசாவின் பல பகுதிகள் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தரைவழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் வான்வழி அதாவது அவர்களுடைய விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் அவர்களுடைய ட்ரோன் அட்டாக்ஸும் நடைபெற்றிருக்கிறது இந்த தாக்குதலுக்கான நேரடி உத்தரவை பெஞ்சமின் நத்தன்யாகுவே கொடுத்திருக்கிறார் என்பதையும் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது குறிப்பாக இந்த தாக்குதலுக்கு அவங்க சொல்லக்கூடிய இரண்டு காரணங்கள் ஒன்று எங்களுடைய பனைய கைதிகளுடைய உடல்களை தருவதற்கு மறுக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பனைய கைதிகள் செத்து போனவங்களோட உடல்ல இருபத்தி எட்டு உடல்கள்ல பதினெட்டை கொடுத்துட்டாங்க என்னை பத்து தான் கொடுக்கணும் அந்த பத்துல பெரும்பாலானவை இப்பொழுதும் இஸ்ரேல் எந்த பகுதியை கையில வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த தான் இருக்கிறது என்னும் போது அந்த பகுதியில் கூட செஞ்சிலோய் சங்கமும் ஏஜிப்தினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்று சில பேரும் தேடிக் கொண்டு ஆனா அவங்களால தேடி கண்டுபிடிக்க முடியாது சம்மந்தப்பட்டவங்க தான் தேடணும் இடிபாடுகள் வேற இருக்குது நிலமைய மாறிருக்கு தரையினுடைய சிஸ்டம் மாறி போயிருக்குது எனவே அதை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கு காலமாகும் இருந்தாலும் நாங்க உடனடியாக அதை ஒர்க் பண்றோம்னு தான் அவ்வளவு வேகமாக ஒர்க் பண்ணி பதினெட்டு பேருடைய உடலை கொடுத்துட்டாங்க இது ஒரு காரணமாக சொல்கிறாங்க லேட் பண்ணுறாங்கிறது ஒரு காரணம் அதே நேரத்தில் ரஃபா பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேல் மீது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல் நடத்தியது என்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யார் மேலேயும் தாக்குதல் நடத்தலைங்கிறத வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டாங்க ஆனால் இஸ்ரேல் உருவாக்கிய நான்கு குழுக்கள் இருக்கிறாங்க அந்த நான்கு குழுக்கள் யாஸ்ரபு ஷபாப் உள்ளிட்டவனுடைய குழுவோடு சேர்த்து மொத்தம் நான்கு குழுக்கள் இருக்கிறாங்க இந்த நான்கு ஆயுத குழுக்களும் இந்த யுத்த நிறுத்தத்தை நாசமாக்குறதுக்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பேரில் சில தாக்குதல்களை நடத்துகிறார்கள்

அதே இடத்துக்கு தான் இப்பொழுதும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் அதே போன்று ஜெய்தூன் பகுதியில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க இது தொடர்பாக இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி காட் சொல்லிட்டுருக்கக்கூடிய அறிக்கையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதிக விலை கொடுக்க வேண்டி வரும் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கார் எச்சரிக்கை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க இங்கே விலை கொடுக்கறதுக்கு அவங்க எந்த பிழையுமே இங்கே செஞ்சதாக யாருமே எந்த ஆதாரத்தையும் காட்டலை குறிப்பாக நடுவர்களாக இருந்து செயல்படக்கூடிய அமெரிக்கா கூட இந்த குற்றச்சாட்டுகளை எங்கேயுமே சொல்லலை இஸ்ரேல் தன்னிச்சையாக இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் காசா ஒப்பந்தம் முறிந்து விட்டது

அந்த வழக்கெல்லாம் விசாரணை நடத்தப்படுறதுனால அவங்களுக்கு இந்த வழக்கு விசாரணையை பிற்படுத்தணும் தேர்தலை மீண்டும் ஜெயிக்கணும் இந்த மாதிரியான விவகாரங்கள் செய்யணும்னா காசாங்குடைய ஓர் நடக்கணும் இல்லைன்னா பண்ண முடியாது என்கிற காரணமும் இப்ப இந்த எக்கட்டும் வர வாய்ப்பு இல்லை உள்நாட்டுக்குள்ளே ஆர்ப்பாடம் நடத்த மாட்டாங்க ஏன்னா உயிரோடு இருக்கிறவங்களை கொண்டு வந்தாச்சு அடுத்து பிணங்களை தான் கொண்டு வர வேண்டியிருக்குது பிணங்களை தரலைன்னு சொல்லியே நம்ம தாக்குதல் நடத்த முடியும் என்கிற இந்த காரணங்களை முன் வச்சு தான் அவங்க தாக்குதலுக்கு வந்திருக்கிறாங்க இதே நேரத்தில் ஆக்சியோ சொல்லிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியில நெத்தனியாக என்ன நினைக்கிறாரு என்று சொன்னால் அவர் எப்படி இந்த தாக்குதல் தாக்குதலுக்குள்ள வரலாம் என்று அவங்க ஒரு ஊகம் வெளியிடுறாங்க அப்படின்னு சொன்னா இந்த தாக்குதல்கள் நடத்துவதற்கு நெத்தனியாக திட்டமிடுவதற்கான காரணமே அமெரிக்க அதிபர் திருப்பி அத கொஞ்சம் இறுக்கி பிடிக்க வாய்ப்பு இல்லை ஏன்னா அடுத்தடுத்த டாப்பிக்குள்ள அவர் போயிட்டார் கனடாவோட அவருக்கு டேரிஃப் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது ஜப்பான் போயிட்டார் அடுத்து சைனாவுக்கு போறாரு பொருளாதார விவகாரங்கள் அவர் பார்க்க வேண்டியிருக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தை நிறுத்துவது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது இதுல எல்லாம் அவர் அடுத்த டாபிக் அவருக்கு வந்துட்டதுனால இது அவர் கவனிக்க மாட்டார் என்பதாலையும் தனக்கு தாக்குதல் முடியும் என்கிற தைரியம் வந்துவிட்டது என்பதையும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன் யாகு நினைத்துக் கொண்டிருக்கிறார் எனவேதான் இந்த தாக்குதல்களை அவர் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறார் சொல்லி இது எப்படி போனாலும் பாலஸ்தீன் அப்பாவிகள் பாவம் ஏன்னா பிரியோர் இரண்டு ஆண்டு கால யுத்தத்திற்கு பிறகு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற ஒரு சூழல் வந்தது அந்த சூழலையும் மீண்டும் அநியாயக்காரர்கள் இந்த தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் எனவே அந்த மக்களுக்காக துவா கேளுங்க பிரார்த்தனை பண்ணுங்க நம்ம ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த தருணம் தகஜத்துடைய தருணத்தில் அந்த வீடியோவை நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அந்த மக்களுக்காக அல்லாவிடத்திலே கையேந்துங்கள் சகோதரி இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உடனடியாக உங்களுடைய தொழுகைகளில் அந்த அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அந்த அப்பாவிகளுக்காக அல்லா விடத்திலே கையேந்து துவா கேளுங்கள் அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக நம்முடைய குரல்களையும் நாம் எழுப்புவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் தொடர்ந்து இணைந்திருங்கள் இது தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்டுகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்து கொள்கிறேன் வாகிறதா அலமதுல்லாஹி ரபில் ஆலமி